ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது தொண்டரடிப்பொடி ஆழ்வார் அருளி செய்த திருமாலை 28வது பாசுரம். உம்பரால் அறியலாகா ஒளியுளார் ஆனைக்காகி செம்புலால் உண்டு வாழும் முதலை மேல் சீறி வந்தார் நம் பரமாயது உண்டு நாய்களோம் சிறுமையோரா எம்பிரார்க்கு ஆட்செய்யாதே என் செய்வான் தோன்றினேனே. உம்பரால் அறியலாகா ஒளியுளார் ஆனைக்காகி செம்புலால் உண்டு வாழும் முதலை மேல் சீறி வந்தார் நம் பரமாயது உண்டே நாய்களோம் சிறுமை ஊரா எம்பிரார்க்கு ஆட்செய்யாதே என் செய்வான் தோன்றினேனே. உம்பரால் அறியலாகா ஒளியுளார். அர்த்தமாக இருந்தால் உங்களுக்கு தேவர்களாலும் வானத்தில் உள்ளவர்களாலும் கண்டுபிடிக்க அறிய முடியாத தேஜஸை உடையவன் சுவாமி. அதான் அர்த்தம். உம்பரால் அறியலாகா ஒளியுளார், அப்படிப்பட்டவர். அதாவது தேவர்களாலும் அறிய முடியாத ஒரு தேஜஸை உடையவர், பராக்கிரமத்தை திருக்குணங்கள் உடையவர். நீங்கள் என்ன வேணால் சேர்த்துக்கலாம். இந்த ஒளிங்கிறது சாதாரணமாக தேஜஸ் தான். அவர் என்ன பண்ணார்? ஆனைக்காகி கஜேந்திரன் என்கிற ஆணையை காப்பதற்காக செம்புலால் உண்டு வாழும், செம்புலான ரத்தம் தோய்ந்த மாமிசத்தை சாப்பிடும் முதலை, அதான் செம்புலால் உண்டு வாழும், ரத்தம் கலந்த மாமிசத்தை உண்ணும் முதலை, அதன் மேல் சீறி வந்தார். யானையை காப்பாற்றுறதுக்கோசரம் வந்தார். யானை என்ன பண்ணிட்டு ஒன்றும் பண்ணல, ஒரு அந்த தடாகத்தில் இறங்கி அன்று மலர்ந்த ஒரு தாமரையை பறித்து பெருமாளுக்கு திருவடியில் சேர்க்கணும்னு நினச்சிது. ஆனால் அது வர முடியாதபடி ஒரு முதலை அதன் காலை கவ்விற்று. அந்த முதலையின் மேல் சீறி வந்தார். அப்படின்னா அவ்வளோ சுலபமானவர், அவ்வளோ இறக்க குணம் உடையவர். ஆனால் அது மனுஷனா மிருகமான்னு பார்க்க மாட்டார், உடனடியாக உதவ ஓடி விடுவார். அப்படியெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம் இல்லை அர்த்தம். உம்பரால் அறியலாகா ஒளியுளார் ஆனைக்காகி செம்புலால் உண்டு வாழும் முதலை வேல் சீறி வந்தார் நம் பரமாயது உண்டே நாய்களோம் சிறுமையூரா. நாய்களோம்னா நாயை போன்ற சிறுமையுடைய நீச்சத்தன்மையுடைய தாழ்ந்த குணங்களை உடைய எங்களை பற்றி ஓரா அதை பற்றி சிந்திக்க மாட்டார். அவர்தான் நம் பரம். நம் பரமாயது உண்டே, நம்முடைய பரத்துவமான ஸ்ரீரங்கநாதன் இருக்கிறானே, நம்முடைய சிறுமைகளை பற்றி யோஜனை செய்ய மாட்டார் அப்படிங்கிறது தான் இது. நம் பரமாயது உண்டே நாய்களோம் சிறுமையூரா. அப்படிப்பட்ட ஓரான சிந்திக்கிறது, நம்முடைய சிறுமையை அதை பொருட்படுத்தாது இருப்பார் நம்முடைய பரம் அப்படின்னு அர்த்தம். பரம்னா பரம்பொருள். அப்படிப்பட்ட எம்பிரார்க்கு ஆட்செய்யாதே, அப்படிப்பட்ட எம்பிரானுக்கு கைங்கரியம் செய்யாதே, கைங்கரியம் செய்ய நினைக்கக்கூட செய்யாத இதுக்கான என் செய்வான் தோன்றினேனே, எதை சாதிப்பதற்காக நான் பிறந்தேன், என் செய்வான் தோன்றினேனே அப்படின்னு சொல்கிறேன். அர்த்தமாக இருந்துன்னு நினைக்கிறேன். உம்பரால் அரியலாகா ஒளியுளாரானைக்காகி செம்புலால் உண்டு வாழும் முதலை மேல் சீறி வந்தார் நம் பரமாயது உண்டே நாய்களும் சிறுமையூரா எம்பிரார்க்கு ஆட்செய்யாதே என் செய்வான் தோன்றினேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.